Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி என்னன்னா, ஒரு Science Teacher class ரூம்குள்ள ஒரு பச்சை மிளகாவோட வராரு. ஒரு பச்சை மிளகாவை கையில் எடுத்துக்கிட்டு பிள்ளைங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து கேட்குறாரு, இது எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க, என்ன சார் சில்லி கொஸ்டினாக கேட்குறீங்க, மிளகாய் எதுலேருந்து வந்திருக்கோன்னு உங்களுக்கு தெரியாதா? மிளகாய் செடியிலேருந்து தானே மிளகாய் வந்திருக்கும், இதை போயிட்டு பெருசாக கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரை கலாய்ச்சாங்க. அப்போ அவர் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்க, இந்த ஒரே ஒரு மிளகாய்க்குள்ள எத்தனை விதைகள் இருக்குது, அந்த ஒவ்வொரு விதைக்குள்ளேயும் எத்தனை எத்தனை ஆசீர்வாதங்கள் இருக்குது, நீங்க கவனிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. எண்ணி முடியாத அளவுக்கு அத்தனை விதைகள், அந்த விதைக்குள்ள பார்த்தீங்கன்னா எண்ணி முடியாத அளவுக்கு அத்தனை ஆசீர்வாதங்களை கடவுள் வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி வேதத்துல இருந்து ஒரு சம்பவத்தை நம்ம பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கேட்கும்படி ஒரு கூட்ட ஜனம், பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஒரு இடத்துல கூடி வராங்க. ஒரு வனாந்தரமான இடம் அது. அங்கெல்லாம் பக்கத்துல எந்த ஒரு கடை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அந்த இடத்துல ஒரு 3 days day night அப்படியே ஆண்டவர் பேசுறாரு பேசுறாரு. அப்படி ஒரு மோட்டிவேஷனா பேசும்பொழுது ஜனங்கள் மெய் மறந்து அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சின்ன பையன், ஒரு குட்டி பையன் என்ன பண்றான், தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ்ல ஒரு 5 அப்பம் 2 மீனை போட்டுட்டு அவனும் ஒரு லாங் பிரயாணம் பண்றதுக்காக அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கிறான். இந்த ஒரு ஜன கூட்டம்லாம் என்ன ஏசப்பா பின்னாடி போறாங்களே, சரி நம்மளும் போய் என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் அவங்க இந்த கூட்டத்தோட போய் அந்த கூட்டத்தோட உட்காந்துட்டு அப்படியே கேட்டுட்டு இருக்கான். அப்போ ஏசப்பா சொன்னார், ஐயோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இந்த ஜனங்கள்லாம் வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுமே, ஜனங்கள் சோர்ந்து போயிடுவாங்களே, என்ன பண்ணுறது, சரி ஓகே இந்த ஜனங்களுக்கு ஆகாரம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சீஷர்களை கூப்பிட்டு அவர் சொல்றாரு. அப்போ அந்த சீஷர்கள் முழிக்கிறாங்க, இந்த வனாந்தரத்துல போய் நம்ம எந்த கடையை போய் பார்க்கறது, யார்கிட்ட போய் கேட்கறது, என்ன பண்றதுன்னே தெரியலையே, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு, சரிப்பா உங்ககிட்ட யார்கிட்டயாச்சும் ஏதாவது சாப்பிட்ற தின்பண்டங்கள் ஏதாவது வச்சிருக்கீங்களா கொண்டு வாங்க, ஏன்னா அவர் அற்புதர் அப்படின்னு இந்த சீஷர்களுக்கு தெரியும். அப்படி சொல்லும்போது அப்போ அந்த ஒரு குட்டி பையன் என்ன பண்ணுறான், என்கிட்ட 5 அப்பம் 2 மீன் தான் இருக்குது, இது பிரயோஜனமாக இருக்குமான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதையை அந்த சீஷர்கள்கிட்ட அவன் கொடுக்குறான். கொடுத்த உடனே அந்த சீஷர்கள் அந்த 5 அப்பம் 2 2 மீனை கொண்டு போயிட்டு அந்த பொருள் இயேசு கிறிஸ்து கையில போய் சேர்ந்த உடனே அவர் அதை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறார். இந்த சீக்ரெட் வந்திருக்கிற பப்ளிக்கு தெரியாது, அந்த குட்டி பையனுக்கும் தெரியாது. சரி, அப்படி இருக்கும்பொழுது இப்போ வந்துட்டு எல்லாரையும் உட்கார வைங்க, எல்லாருக்கும் இதை பரிமாறுங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் உட்காந்துட்டு பரிமாறுறாங்க பரிமாறுறாங்க, ஷேர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. பார்த்தா எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது.
6 லட்சம் 8 லட்சம் ஜனங்களுக்கு மேல அந்த ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு மீதி நிறைய எடுத்து வச்சிருந்தாங்க. அப்போ என்ன ஆச்சு? இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? அந்த பையனும் திருப்தியா சாப்பிட்டுட்டு அவன் அந்த கொண்டு வந்த அந்த டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாவும் எடுத்துக்கிட்டு அவன் வீட்டுக்கு கொண்டு போயிருப்பான். அவன் அடைஞ்ச நஷ்டம் என்னமோ கொஞ்சம் தான். ஒரு வேளை அவன் நினைச்சிருக்கலாம், என்னடா இது நம்மளுக்குன்னு இவ்வளோன்னு கொண்டு வந்தா அதையும் எடுத்துக்கிட்டாங்களே அப்படின்னு ஒரு வேளை யோசிச்சு இருக்கலாம் நம்மள மாதிரி. ஆனா தேவனுடைய கரத்துக்கு அவருடைய சமூகத்துக்கு நேராக அந்த விதை போகும்பொழுது தேவன் அதை பல மடங்காக பெருகி அதை நம்மளுக்கு ஆசீர்வாதத்து கொடுக்கிறாரு. ஆமென். இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா? எனக்கு இருக்கு. நான் தேவ சமூகத்துல தேவ ராஜ்யத்துக்காக என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன். கர்த்தர் அதுக்கேற்ற பலன் இல்லை, அதுக்கு மேலே என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஆமென். பாருங்க, அந்த காலத்திலேயே அந்த வனாந்திரமான பகுதியில் ஒரு ஹோட்டல் கிடையாது, இப்போ இருக்கிற மாதிரி எங்கேயும் ஃபாஸ்ட் ஃபுட்டும் கிடையாது. அதனால அந்த பையன் ரொம்ப ப்ரிப்பேராக ஆயத்தமாக வந்திருக்கிறான். அவனுக்குள்ள ஒரு தொலைநோக்கு பார்வை, ஒரு தொலைநோக்கு திட்டம் இருந்துச்சு பாருங்க. விஷயம் என்னமோ சின்னது தான், பசின்னு வந்தால் அவன் தாங்க மாட்டான். ஓகே, நம்ம எங்கே போய் சாப்பிட்றது, யார்கிட்ட கேட்கறது, யார் கொடுப்பாங்க, இருந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு அவன் கொண்டு வந்திருக்கிறான் பாருங்க. தனக்குன்னு வச்சிருந்ததை அவன் தேவ சமூகத்தில் கொண்டு வந்து கொடுக்கும்போது கர்த்தர் அதை பல மடங்கு ஆசீர்வதிச்சு மற்றவங்களும் வயிறு நிறைய திருப்தியாக சாப்பிட்டுட்டு போனாங்க. இந்த பையனும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு அவன் கொண்டு வந்த அந்த டிஃபன் பாக்ஸையும் ஃபில் பண்ணிட்டு போயிருக்கிறான் பாருங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கும் தான். ஸோ மனப்பூர்வமாய் கொடுக்கிறவனிடத்தில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஆமென், ஆமென். நீங்களும் உங்களால் இயன்றதை பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Have a blessed day. God bless you. Bye. இதில் ஒரு ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவனுக்கு கொடுக்கும் பொழுது தேவையில்லாத செலவுகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள்லாம் தவிர்க்கப்படும், வராது. தேவன் அதை அனுமதிக்க மாட்டார். ஆமென். நான் உங்களுக்கு முன்னாடி சாட்சியாக இருக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். ஏன்னா தேவ சமூகத்தில் நம்ம எந்த அளவுக்கு விதைக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் அதை பல மடங்கு நம்மளுக்கு ஆசீர்வதிச்சு கொடுப்பாரு. வீண் செலவு, தண்ட செலவு, அனாவசிய செலவு, மெடிக்கல் செலவு, மருத்துவ செலவு, மாத்திரை மருந்து, வியாதி, நஷ்டம், கஷ்டம், மன உளைச்சல், இதுல இருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பார். நம்ம கொடுக்கறது என்னமோ கொஞ்சம் தான், ஆனால் தேவன் அதை பல ஆயிரம் மடங்கு நம்மளுக்கு திருப்பி ஆசீர்வதிச்சு கொடுப்பார். ஆமென், ஆமென். நான் இதை அனுபவிச்சு உங்களுக்கு சொல்றேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா வசனம் சொல்லுது, விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, மனப்பூர்வமாய் கொடுக்கிறவனிடத்தில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஆமென். மனப்பூர்வமா கொடுக்கணும். ஐயோ கேட்குறாங்களே, ஐயோ கொடுக்கணுமே, ஐயோ கொடுக்கணுமா, இப்போ கொடுக்கலாமா, அடுத்த மாதம் கொடுக்கலாமா, அப்புறம் கொடுக்கலாமா, இப்படி பிஸ்னிதானம் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் அவர் பிஸ்னிதானம் பண்ணால் என்ன கதி யோசிச்சு பாருங்க, அதோ கதி தான். அதனால நம்ம அந்த அளவுக்கு இறங்க வேண்டாம். கர்த்தர் மனப்பூர்வமாக நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் அவர் ஆசீர்வதிப்பாரு தான். இருந்தாலும் உன் மனசை அவர் பார்க்கிறார். தேவ ராஜ்யத்துக்காக உங்களால் இயன்றதை நீங்கள் செய்யும் பொழுது, கொடுக்கும் பொழுது, அல்லது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், உதவி ஒத்தாசையாக இருக்கலாம், ஆறுதலாக இருக்கலாம். அட்லீஸ்ட் நீங்கள் பண்ணுற ஒரு கவுன்சிலிங் கூட அவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கலாம். நீங்கள் ஒருத்தருக்கு ஆறுதலாக இருந்தீங்கன்னா தேவன் உங்களுக்கு ஆறுதல் படுத்துவார். ஒருத்தவங்களோட கண்ணீரை நீங்கள் தொடச்சிங்கன்னா தேவன் உங்களுடைய கண்ணீரை துடைப்பார். ஒருத்தவங்களுக்கு கொடுத்து உதவுனீங்கன்னா அந்த மாதிரி கொடுத்தாதான் கொடுத்தாதான் அப்படி கிடையாது. தேவன் உங்களுக்கு போதுமானவராக இருப்பார். எல்லா விதத்துலேயுமே கர்த்தர் உங்களுக்கு போதும். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Amen. Have a blessed day. God bless you. Bye bye.
Audio Jungle. Audio Jungle.